சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுபது பர்சன்டேஜ் ஓகே, தயவு செஞ்சு வந்துருங்க. அதிமுக-வில் இரட்டை இலை தலைமை, எடப்பாடியின் திடீர் முடிவு. இதை பற்றி நாம் பார்ப்போம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு ஒரு முற்றுப்புள்ளியாக காணப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக மீண்டும் இணைந்தால் மட்டும் வெற்றி பெற முடியும் என செங்கோட்டையன் முதல் ஓபிஎஸ் வரை பலரும் கூறி வருகிறார்கள். ஆனால் இவர்களது கூட்டணி குறித்து பேசினாலே எடப்பாடி இருக்கும் நாற்காலி காலி செய்த ஒரு விஷயமாக செய்யப்பட்டு இருக்கிறது. அப்படித்தான் செங்கோட்டையனின் பதவியும் போனது. மேலும் பாஜக தலைமை முதல் அதிமுகவின் முக்கிய புள்ளிகள் வரை பலரும் எடப்பாடியிடம் இது ரீதியாக பேசப்பட்டு இருப்பதாக கூறப்படுகிறது. வெளியே கூட்டணிக்காக அலையும் நேரத்தில் இவர்கள் கூட்டணி உருவாக்கி கொண்டால் அதிமுக வாக்கு அதாவது சிரா சிதறாது என்று தெரிவித்து விட்டார். வருவதை வைத்து எதிர்கட்சியாக வந்தாலும் கூட இவர்களது கூட்டணி அவரது முக்கிய புள்ளியாக கருதப்படுகிறது. எடப்பாடி பிரேமலதாவின் முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடியின் பிடிவாதத்தனமே ஒரு முக்கியமான காரணம். அவரையும் இவர்கள் விடுவதாகவே தெரியவில்லை. நேற்று கூட ஓபிஎஸ் குறுக்கையில் மீண்டும் அதிமுக இணைவதற்கான பேச்சுவார்த்தை தினகரன் மற்றும் சசிகலாவிடம் நடந்து வருவதை கட்டாயம் ஒரு பேசப்பட்டு இருக்கிறது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களில் மனம் எப்படி ஒத்துப்போகும் பட்சத்தில் இவர்களுக்கெல்லாம் புதிய பதவி அதாவது காத்திருக்கிறது என்று குறிப்பாக சொல்ல வேண்டும். செங்கோட்டையனுக்கு முதல்வருக்கு ரீதியாக அவர் செயல்பட்டு இருக்கிறார். அவரை வைத்து தொடர் சசிகலா, எடப்பாடி பழனிசாமி என அனைவரும் செயல்பட்டு வருகின்ற நிலையில் விஜய் கூட்டணி பெருமளவு எதிர்பார்த்தாலும் கூட ஒரு விஷயமாக நடந்து கொண்டிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் அதிமுக மீண்டும் என்ன மாதிரியான செயல்களை செய்ய போகிறது, செயல்களை கொண்டு வரப்போகுது அப்படின்னு. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த சந்திப்போம்.